Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு விருந்துங்க. இந்த விருந்தை என்னென்ன நான் சமைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நேற்று வந்து ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன், கார்டனில் வந்து நிறைய நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதை. ஸோ அப்போயே நான் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து விருந்து சாப்பாடு சமைக்கிற அளவுக்கு நம்முடைய கார்டனில் நிறைய காய்கறிகள்லாம் வர ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு. இப்போ சாதம், சுட சுட சாதம், அவியல்ங்க, முருங்கைக்காய், மாங்காய், என்ன சீன வெரைக்காய், கத்திரிக்காய், வீட்டில் உள்ள எல்லா காய்கறிகளும் தான் போட்டு வச்சுருக்கேன். மாங்காய் எல்லாமே போட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதில் போட்ட எல்லா காய்கறிகளையும் இந்த இடி சாம்பாருக்கும் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டு வெண்டைக்காய், சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை போட்டு வெண்டைக்காய் பச்சடி. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோவக்கால ஒரு ஊறுகாய்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இது வந்து சிவப்பு தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை போட்டு ஒரு துவரம். அவியல் சொல்லிட்டேன்னா இது வந்து முடக்கத்தான் கீரை போட்டு ரசம். அதுக்கப்புறம் அப்பளம், மூணு கூ நாலு கூட்டு இருக்குது, ரெண்டு குழம்பு இருக்குது, அப்புறமா கெட்டி தயிர் இருக்குது. அது போக வந்த உடனே, இன்னும் கெஸ்ட் வரல, வந்த உடனே அவங்களுக்கு ஆம்லேட் போடணுங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஹெல்த்தி ஃப்ரூட்ஸும் கூட நமக்கு நம்ம வீட்டு தர்பூசணியும் ரெடி ஆகிருக்குது. ஸோ ஹெல்த்தியான லஞ்சு GARDEN TO TABLE பார்த்துட்டிங்களா? இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைங்க. மாடித்தோட்டம் வைக்கிறதுக்கு விதைகள் வேணும் அப்படின்னா, இலவசமாக வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பர் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதில் வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு நான் கொடுக்குற இலவச விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே ஒரு செல்ஃப் அட்ரஸ் கவர் மட்டும் நீங்கள் அனுப்பி தந்தீங்கன்னா போதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அவ்வளோதாங்க. நம்மளை ஃபாலோ பண்ணினீங்கன்னா போதும். நீங்கள் இலவசமாகவே மாடி தோட்டம் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய குழு மூலமாகவும் என்னோட நான் என்னோட கார்டன் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய சீட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கும் இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு ஆசை இருக்குதா? இந்த லஞ்சில் உங்களுக்கு எது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இதோட ரெசிபிஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். So okay, bye.